Praise the Lord. இயேசுவின் வார்த்தை இன்று இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் காஸ்பல் பிரேயர் மினிஸ்ட்ரீஸின் சார்பாக அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு வார்த்தை இப்படி சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூறாவது வசனம், உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டு இருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் உள்ளவனாய் இருக்கிறேன். பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஞானமுள்ளவர்களாய் மாற வேண்டுமானால் ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்கிறது, ஆண்டவருடைய கட்டளைகளை நீங்கள் கை கொண்டிருக்க வேண்டும். எந்த ஒரு மனுஷன் ஆண்டவருடைய கட்டளைக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறானோ அந்த மனிதன் ஞானமுள்ளவனாக மாற்றப்படுகிறான் என்று நாம் பார்க்கிறோம். இன்னொரு வசனம் கூட சொல்லுகிறது, யோபு பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவர்களிடத்தில் புத்தியும் இருக்குமே. முதியோரிடத்தில் ஞானம் இருக்கும் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், வசனமும் அதை சொல்லுகிறது. ஆனால் அந்த முதியோர்களை பார்க்கிலும் நீங்கள் ஞானமுள்ளவர்களாக மாற வேண்டுமானால் நீங்கள் ஆண்டவருடைய கட்டளையை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் ஞானத்திலே குறையுள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்றால், ஒருவேளை உங்களை அநேகர் நிந்தைக்கு உள்ளாக்குகிற காரியம் நடக்குமானால், ஒருவேளை அநேகர் உங்களை அவமதிக்கிற காரியம் நடக்குமானால், ஒருவேளை உங்களை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு காரியம் செய்யுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை வாசியுங்கள், அதற்கு கீழ்ப்படியுங்கள். அந்த வார்த்தை உங்களை ஞானமுள்ளவர்களாக மாற்றும். நீங்கள் இருக்கிற இடத்துல, உங்கள் குடும்பத்தில், இந்த சமுதாயத்தில் நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ்வீர்கள். அந்த அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களை உயர்த்தும். இந்த ஒரு சிந்தையோடு இந்த நாள் முழுவதும் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கடைப்பிடித்து வாழ்கின்ற பொழுது, உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது, நீர் முதியோரை பார்க்கிலும் ஞானமுள்ளவராய் மாற்றுகிறீர். ஆண்டவரே, நீரே ஞானம், நீரே புத்தி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் ஞானமாய் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். அதற்கு தடையாக இருக்கிற எல்லா காரியங்களையும் நீர் எடுத்து போடும். இதை பார்க்கிற, சுபிக்கிற, ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியையும் நீர் மனதார ஆசீர்வதித்து ஞானமுள்ளவர்களாக மாற்றி உயர்த்தி வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.